தேர்தல் கூட்டணி குறித்து ஜனவரி மாதம் நடைபெறும் மாநாட்டில் அறிவிக்கப்படும் என நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் JeganathMisra தெரிவித்துள்ளார். நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் JeganathMisra சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பொதுமக்களுக்கு தூய்மையான நீர், காற்று, மண்வளம் கிடைக்க செய்வதே தனது கட்சியின் கொள்கை என தெரிவித்தார். வேளாண் விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என வலியுறுத்திய அவர், தமிழகத்தில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு கட்டாயமாக்கப்பட வேண்டும் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், தேர்தல் கூட்டணி குறித்து ஜனவரி மாதம் நடைபெறும் மாநாட்டில் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
பிரதான கொள்கையே தூய நீர், தூய காற்று, தூய மண்வளம். எதிர்கால தலைமுறைக்கு ஒரு சுத்தமான நீரையும் காற்றையும் மண்ணையும் கொடுப்பதுதான் எங்களுடைய பிரதான கொள்கை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூய காற்று இல்லை, தூய நீர் இல்லாம கேன்சர் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. எதிர்கால தலைமுறைக்கு பணத்தை சேர்த்து வைத்து விட்டு போவதை விட தூய காற்று, தூய மண், தூய நீரை சேர்த்து வைத்து விட்டு போனால்தான் எதிர்கால சந்ததிகள் நிறைவாக வாழ முடியும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இதெல்லாம் எடுத்திருக்கோம். விவசாயிகளுக்கான விலை நிர்ணயம், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புடன் கூடிய கல்வி, படிக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் வேலை வாய்ப்பு உறுதி என்ற நிலைப்பாட்டிலே கல்வி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வேலை வாய்ப்புடன் கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுடைய கொள்கையாக கொண்டு வந்திருக்கோம். மகளிர்கள் முன்னேற்றத்திற்கான மகளிர் கொள்கைகளை நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம். நம்முடைய மருத்துவமும் கல்வியும் உத்தரவாதத்துடன் மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கொள்கை.